அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது இஸ்லாமிய ஒழுங்குகள் பாகம் ஐந்து. இந்த காணொலியில் ஏகத்துவவாதிகளே ஏன் கடின சித்தம் கொண்டவர்களாக மாறிவிட்டீர்கள் என்ற ஒரு கேள்வியோடு இந்த காணொலியை நான் துவங்குகிறேன். ஏனென்று கேட்டால், இன்றைய தௌஹீத் இளைஞர்கள் இளைஞர்களுக்கு மத்தியில் மார்க்கம் கற்றறிந்த ஆலிம்களாக இருக்கட்டும், மார்க்கத்தை கற்றுவிட்டு வராங்கல்ல, தௌஹீத் மதரசாக்களில் மார்க்கத்தை ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் எப்படியோ கற்றுக்கிட்டு வந்து வந்த உடனே அவங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் இல்லைன்னு அந்த மாதிரி படிக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் மார்க்கத்தை கேள்வி பதில் மூலமாக நூல்களின் மூலமாக படித்து நல்ல மார்க்கம் படித்த மதரசாவிலிருந்து வெளிவரக்கூடியவர்களை விட ரொம்ப தெளிவாக பேசக்கூடியவர்களாகவும் தெளிவான சிந்தனையில் உள்ளவர்களும் நிறைய தௌஹீத்வாதிகள் இருக்கிறாங்க. அது பெண்களும் தான் ஆண்களும் தான். இப்போ இவர்களுக்கு மத்தியில் இன்னைக்கு நடைமுறையில் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏறமா ஏராளமான கம்ப்ளைண்ட்டுகள், மக்கள் அதிகமாக குறை கூறுபவர்களாக இருக்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால், இப்போ அந்த தௌஹீத்வாதிகள்னு சொல்லக்கூடியவங்க அந்த ஊரில் உள்ள செயலாளர், பொருளாளர், ஒவ்வொரு கிளைகளாக இருக்கக்கூடிய அந்த கிளைகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் இருக்காங்கல்ல. அப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு நாலஞ்சு பேர், ஊருக்கு நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க. அப்போ இவங்கள் ஒன்று கூடி என்ன, இவங்க அப்படியே உச்சத்துக்கு போயிட்டா மாதிரி எல்லாத்தையும் கற்றறிந்தவர்கள் மாதிரி தங்களுடைய பில்டப் என்ன, அவங்களுடைய முகபாவனை, அவங்களுடைய ஜெட்டப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மிகப்பெரிய எல்லாத்தையும் அறிந்தவர்கள் போல மக்களோட ஒட்ட மாட்டாங்க. என்ன தங்களை வித்தியாசப்படுத்தி காட்டுகிற அளவுக்கு அவங்களுடைய கோலங்களும் இருக்கும், அவங்களுடைய செயல்பாடுகளும் முகல் பாவனை எல்லாமே இருக்குது. ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், நேற்று வரலையும் நல்லா தானே இருந்தான், நல்லா தானே இருந்துச்சு அந்த பிள்ளை, இந்த தௌஹீதுன்னு போய் படிச்சுட்டு வந்த பிற்பாடு தௌஹீதுன்னு சொல்லக்கூடிய அந்த மக்களோடு சேர்ந்த பிற்பாடு ஏன் இப்படி போயிட்டாங்க, நம்மளெல்லாம் மனுஷனாவே மதிக்கிறதே இல்லையே, என்ன கடினமான சித்தத்தை சித்தம் கொண்டவர்களாக ஆகிவிட்டார்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது. என்ன அதுக்கு என்ன காரணம்?
உண்மைதான் அது, அது வந்து பொய் இல்லை. ஏன்னு கேட்டால் இவர் என்னமோ ஒரு தௌஹீதை சேர்ந்த உடனே ஒரு ரெண்டு மூணு தௌஹீத்வாதிகளை பழக்கப்பட்ட உடனே ஏன்னா அடுத்தவெல்லாம் மனுஷனே இல்லைங்கிற அளவுக்கு, இவர் தான் எல்லாத்தையும் அறிஞ்சவருங்கிற அளவுக்குலாம் தங்களுடைய நடவடிக்கைகள் இருக்குது. அவங்களுடைய பேச்சுகளும் அவங்களோட செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். அந்த அளவுக்கு கடினமாக செ செயல்படுறாங்க இல்லையா? இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி பாராட்டுறான்? ரொம்ப நளினமாக இருக்கிறீங்களே அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹ் தாலா பாராட்டக்கூடிய அளவுக்கு மெச்சக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய நளினம் இருந்தது. மக்களுக்கு மத்தியில் அழகியவற்றை பேசுங்க, நளினமாக பேசுங்க, எளிமையாக மார்க்கத்தை கொண்டு போங்க. ஏன்னு கேட்டால் இன்ன தீன இந்த அல்லாஹ் இஸ்லாம், அல்லாவிடம் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அந்த இஸ்லாம் மார்க்கம் ரொம்ப லேசு, ரொம்ப ரொம்ப லேசு. சரியா? அத்தீனு நசியா, தீனுங்கிறத பிறர் நலம் நாடக்கூடியது தான் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு போதிக்கிறாங்க. எவ்வளவு எந்த மாதிரி வந்து கேள்வியை கேட்டாலும், என்ன தோளில் துணியை பிடிச்சி இழுத்து கேள்வியை கேட்டாலும் கோவப்படாமல் அவ்வளவு அருமையான முறையில் எளிமையான முறையில் மக்களுக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இருந்த அழகிய முன்மாதிரியை நம்மக்கிட்ட காட்டி கொடுத்து சென்ற அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய நாம நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு? என்ன நாம தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சிக்கிட்டு அடுத்தவனை மனுஷனா கூட மதிக்கிறது இல்லையே. ஒரு சிறு சிறு மனிதன் குறை இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதனை பற்றி சொல்லும் பொழுது குல்லு பனி ஆதம கத்தாயம், எல்லா ஆதமுடைய சந்ததிகள் அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தானே. யாராவது தவறுக்கு அப்பாற்பட்டவங்க இருக்காங்களா? யாரும் கிடையாது. தவறுக்கு அப்பாற்பட்டவர் அவர் ஆயிட்டாருன்னா உடனே நல்லா அழிச்சு விட்டு வேற ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்துடுவான். இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? அப்போ அதெல்லாம் வந்து யோசிக்காம சிந்திக்காம என்ன மக்கள்கிட்ட பல விதமான தவறுகள் இருக்குது, அதனால என்னப்ப அதுக்குன்னு அவங்கள மனம் போகிறபடி பேசணுமா? அவங்க வெறுத்து ஓடக்கூடிய அளவுக்கு பேசணுமா? இதெல்லாம் வந்து சரியில்லை. ஏன்னா வரக்கூடியவர்கள் விரண்டு ஓடி விடு ஓடிவிடுவார்கள். அது பிற மதத்தவர்களாக இருந்தாலும் சரிதான், முஸ்லீம்களாக இருந்தாலும் சரிதான், எல்லா ஆதமுடைய மக்கள் தான். அந்த மக்கள் யாரால அவங்களுடைய நடத்தினால அவங்களுடைய செயல்களினால நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி அன்போடையும் பாசத்தோடையும் என்ன எப்படியாவது அவங்கள நம்ம நரகத்திலேருந்து பாதுகாக்கணும், மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற அக்கறை வேணும் நமக்கு. அப்படி அக்கறை உண்மையிலேயே இருந்தால் நம்மளுடைய பேச்சு எந்த அளவுக்கு நயம், பேச்சு நயம் இருக்கணும்.
நம்மளுடைய மக்களுடைய நெருக்கம் நம்மகிட்ட எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ உதவிகளையும் ஒத்தாசையிலையும் அழகிய வார்த்தைகளையும், என்ன அவங்களோட மனம் கஷ்டப்படும் போது, மன வேதனையோடு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதல் வார்த்தைகளை பேசணும். என்ன அனைத்து தரப்பிலும் அனைத்து இடங்கள்லையும் மக்களோட மக்களாக இருக்கணும். நபிகள் நாயகம் இருந்தாங்களா இல்லையா? அப்போ என்ன முன்ன முன்மாதிரி நீங்கள் படிச்சீங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருந்து? எனவே அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, இளைஞர்களே, நம்ம வந்து யாருடைய தவறையும் துருவி துருவி ஆராய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. கடுமையாக அல்லாஹ் கண்டிக்கிறான் இல்லையா? உங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை திம்பியா நல்லா கேட்குறான், வெறுப்பீங்களே, அது மாதிரிலாம் நீ வெறுக்கணும். அடுத்தவனோட குறைய பேசும்போது, குறைய காணும்போது பேசலாமா அதை? இன்னைக்கு அதிகமான தவ்ஹீதுவாதிகளுடைய வேலையே என்னவா இருக்கு? அந்த அவன் அதை செய்கிறான், அவன் இதை செஞ்சான், அதை அப்போ செஞ்சான், அதை இப்போ செஞ்சான் இப்படின்னு சொல்லி அடுத்தவனுடைய குறைய பேசுறதை விட வேற என்ன இருக்கு உங்கள்கிட்ட? மார்க்கத்தை உறுதியான முறையில் கற்று அதை கொண்டு போய் ஒவ்வொரு ஆளாக சந்தித்து புறமதத்தவர் நம்ம ஆள்னு சொல்லி அவங்கள நயமை, அவங்களுக்கு உதவிகளை செஞ்சு ஒத்தாசை செய்து நல்ல உதவி ஒத்தாசைகளின் மூலமாக அவங்கள்ட்ட நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு, ஏன்னா அவங்களுடைய கஷ்டங்களை கேட்டு அதெல்லாம் உதவி செய்கிற வகையில் என்ன நம்ம நல்ல ஒரு பேரை அவங்களுடைய உள்ளத்தில் உறுதிப்படுத்தி விட்டு அவங்களுக்கு மார்க்கத்தை சொல்லணும். சரியா? நம்மளுடைய கோலங்கள் அங்கே பயன் தராது. பெரிய தாடியோ சிப்பாவோ முக்காடோ என்ன இதெல்லாம் பலன் தராது. நயமான வார்த்தை, அன்பான வார்த்தை, ஆறுதலான வார்த்தை, சிரித்த முகத்தோடு மக்களை சந்திக்கிறது, அவங்களுடைய குறைகளை கேட்கறது, தேவைகளை கேட்கறது, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் உடலால் ஆன உழைப்பை அவர்களுக்கு வழங்குவது, இப்படி ஒரு நல்ல நம்பிக்கையான ஒரு பேரை அந்த மக்கள் மத்தியில் அவங்களுடைய உள்ளத்தில் நம்ம ஏற்படுத்தினா தான் நம்ம சொல்கிறத உட்கார்ந்து கேட்பாங்க. அப்போ தான் அது உள்ளத்தில் போய் சேரும். அது அல்லாமல் அவன் குறை அதை செஞ்சான், இதை செஞ்சான், தொழுவுல தாடி வைக்கல, அதை செய்யலை, இதை செய்யலை, இப்படி இதையே பேசிக்கிட்டு இருந்தா இதுக்கு பேர் தானே போகிறோம். தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுட்டு மக்களோட மக்களாக அன்பாக பழகுங்க. மக்களுடைய மனங்களை வென்றெடுக்க முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை பேசுங்க. பலவிதமான பிரச்சனைகளில் மனிதன் இருக்கிறான், ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி, பல விஷயங்களில் அவங்களுடைய வேதனை, பல விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக ஒவ்வொருத்தரும் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் அதெல்லாம் உணர்ந்தவர்களாக சராசரி மனிதனாக நமக்கு தெரியாததா? ஒரு ஊரில் நம்ம இருக்கிறோம்னா ஒரு தெருவில் உள்ள மக்களுடைய மக்கள் நிலை என்ன, ஏது இப்படி அவங்களுடைய பிரச்சனை என்ன, கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியாதா?
அதெல்லாம் விளங்கி கொண்டு உள்வாங்கியவர்களாக அவர்களோட அன்போட சிரித்த முகத்தோட என்ன அவங்களோட பழகி நல்ல பேர் எடுத்து அப்புறம்தான் நம்ம தௌஹீது மார்க்கத்தை அல்லாஹ் சொன்னதையும் ரசூல் சொன்னதையும் எடுத்து சொல்லும்போது தான் அவங்க கேட்பாங்க. அதனால் அவங்கள வந்து வெறுத்து ஒதுக்காதீங்க, அவங்கள விட்டு விரண்டு விலகி போகாதீங்க, தன்னை தனித்தவன் என்று காட்டிக்க முயற்சி பண்ணாதீங்க. என்ன முழுக்க முழுக்க ரொம்ப எளிமையான முறையில் நம்மளுடைய நடத்தையை அமைச்சுக்கணும். நம்மளுடைய பேச்சுகள் ரொம்ப எளிமையான முறையில் அமையணும். ஏன்னா இஸ்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான மார்க்கம், லேசான மார்க்கம். என்ன தவறுகள் செய்கிறாங்களா சுட்டி காட்டுங்க. தவறுக்கு அப்பாற்பட்டவர் யாரும் இல்லை. என்ன நம்மக்கிட்ட தவறு இல்லையா? எல்லார்ட்டையும் தவறு இருக்குது. அவங்கள்ட்ட ஒரு தவறு இருக்குன்னா நம்மக்கிட்ட வேறு விதமான தவறு இருக்கும். தவறுக்கு அப்பாற்பட்டவன் யாருமே கிடையாது. அதை முதல்ல உணர்ந்து கொண்டவர்களாக மக்களோடு நளினமாக எளிமையான மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்க. இஸ்லாம் பிறர் நலம் நாடுவது தான். அவங்க நரகத்துக்கு போயிடக்கூடாது, அவங்க அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு பாதிப்புக்கும் உள்ளாயிடக்கூடாது மறுமையில். அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்கணுங்கிற அக்கறையோட அன்போட என்ன அவங்களோட பழகுங்க, பேசுங்க, எளிமையான மார்க்கத்தில் முறையில் மார்க்கத்தை சொல்லுங்க என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thanks for வாட்சிங்.